அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறு முதல் பதினோரு வசனங்களிலே உள்ள சத்தியத்தை நாம் ஆராயப் போகிறோம். இந்த பகுதிகளிலே ராஜாக்களுடைய பட்டியல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபின் வம்சாவளியில் வந்தவர்கள் இந்த இஸ்ரவேலர்கள். இந்த இஸ்ரவேலர்களுக்கு ராஜாக்களை ஏற்படுத்த வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் தீர்மானித்த போது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது போல யூதா கோத்திரத்திற்கு அந்த ராஜாங்கத்தை அவர் வாக்கு பண்ணியிருந்தார். அந்த வாக்கு தத்தத்தின்படி இஸ்ரவேலர்களை கானான் தேசத்தில் கொண்டு வந்து சேர்த்த பிறகு அவர் குறித்த காலகட்டத்திலே யூதா கோத்திரத்திலிருந்து ராஜாக்களை ஏற்படுத்துகிறார். இஸ்ரவேலரின் முதல் அரசன் சவுல் ராஜா என்பது நமக்கு தெரியும். ஆனால் அது தேவனுடைய திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ராஜா அல்ல. ஆனால் யூதா கோத்திரத்தில் ராஜாவை ஏற்படுத்துவதுதான் தேவனுடைய திட்டம். அந்த அடிப்படையில யூதா கோத்திரத்தில் இஸ்ரவேலர்களுக்கு முதல் அரசனாக வந்தவர் தாவீது ராஜா. அவரை தொடர்ந்து அநேக அரசர்கள் தாவீதின் வம்சாவளியிலே வருகிறார்கள். கடைசியாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது எகோனியா என்கிற அரசன், அதாவது யோயாக்கீன். இந்த யோயாக்கீன் ராஜாவுக்கு பிறகு இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக கடந்து செல்கிறார்கள். சோ இந்த ராஜாக்களுடைய பட்டியல் இங்கே குறிப்பிடுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு நோக்கம் வைத்திருந்தார். இஸ்ரவேலர்கள் தங்களை ஆளக்கூடிய ஒரு அரசன் தாவீதினுடைய வம்சத்திலே தாவீதினுடைய வழியிலே வருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினொன்னாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே ஈசா என்னும் அடியர் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களில் இருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்ற அந்த தீர்க்க தரிசன வசனத்தின் அடிப்படையிலும், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி மூன்று ஐந்து ஐந்தாவது வசனத்தின் அடிப்படையிலும், எரேமியா இருபத்தி மூன்று பதினைந்தாவது வசனத்தின் அடிப்படையிலும், சகரியா மூன்று எட்டின் அடிப்படையிலும் மற்றும் சகரியா ஆறு பனிரெண்டாவது வசனத்தின் அடிப்படையிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதின் வழியிலே ஒரு அரசனை தங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த அரசன் தான் தங்களுடைய மேசியா என்றும் அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த பொழுது இயேசு கிறிஸ்துவை அவர்கள் மேசியாவாகவோ அல்லது அரசனாகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தின்படி அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவர்களை அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வசனத்தின்படி இஸ்ரவேலர்கள் இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தார்கள். அரசன் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இஸ்ரவேலருடைய எண்ணத்திலே அரசன் என்பவன் ஒரு ஆடம்பரமாகவும் அதிகாரத்தோடும் வரக்கூடியவன். அப்படி அவன் வந்து ரோமர்களை அழித்து ராஜ்யத்தை இஸ்ரவேலருக்கு திரும்பவும் கொடுப்பான் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அவர் சாதாரண ஒரு அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலிலே வந்தார், ரட்சிக்கிறவராக வந்தார். ஆகவே இஸ்ரவேலர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்பதாக அவர்களுடைய மனநிலையை, ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களுடைய மனநிலையை அங்கே வெளிப்படுத்துகிறதை அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார்கள், இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலருக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்கிறார்கள். சோ இது ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களுடைய நோக்கம், ஒரு எதிர்பார்ப்பு. மேசியா வந்தால் ராஜாவாக வருவார், ரோமர்களை அழிப்பார், ராஜ்யம் நமக்கு கிடைக்கும் என்று எண்ணியிருந்தார். இயேசு கிறிஸ்து அவர்களுடைய இந்த எதிர்பார்ப்பை முதலில் நிறைவேற்றவில்லை. அவர் இரட்சகராக வந்தார். ஏன் அப்படி வந்தார் என்றால், ஒரு ராஜாவினுடைய வேலை, முதல் வேலையே தன்னுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும். இந்த இஸ்ரவேலர்கள் தங்களுடைய சொந்த தேசத்திலே அடிமைகளாக இருந்தார்கள். சுய தேசத்திலே பகைவருக்கு, அந்நியர்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். லேவியராகமம் இருபத்தி ஆறு பதினேழாவது வசனத்தின்படி அவர்கள் அடிமைகளாக இருக்க காரணம், தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக அவருக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய நியாயப்பிரமாணங்களுக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டதினாலே இப்படி சொந்த தேசத்தில் அடிமைகளாக வாழ்ந்தார்கள். சோ இந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். அப்ப இயேசு கிறிஸ்து முதலிலே அவர்களை இந்த பாவத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக வந்தார். அப்படி பாவத்திற்கு பாவத்திலிருந்து மீட்பதற்காக வந்த அவரை இவர்கள் அரசனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை நம்ம உபாகமம் பதினெட்டு பதினெட்டாவது வசனத்தின்படி, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்கு அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. என்ன அர்த்தம்? வருகிற அரசன், வருகிற மேசியா மோசேயை போல இருப்பார் என்று அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மோசே என்ன செய்தார்? அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்திய அடி எகிப்திய அடி அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களை மீட்டெடுத்தார். அதன் பின்பு வனாந்திரத்திலே அவர்களை நாற்பது நாள் ஒரு தலைவனாக இருந்து வழி நடத்துகிறார். சோ அதே போன்ற செயலை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்துவை மோசேயோடு ஒப்பிட்டு அங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டு மற்றும் ஐந்தாவது வசனங்களிலே எபிரேயருடைய ஆசிரியர் இந்த உண்மையை அங்கே மீண்டும் அறிவுறுத்துகிறார். சோ அதன்படி முதலாவது இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்க வேண்டும். ரட்சித்த பிறகுதான் இந்த வனாந்திர வாழ்க்கையிலே அவர்களை ஒரு தலைவனாக இருந்து அரசனாக இருந்து நியாயத்திலும் வழி நடத்துவார். இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்த பொழுது சகரியா ஒன்பது ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசன வசனத்தை நிறைவேற்றும்படி கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி பவனியாக சென்றார். இந்த பவனிக்கு காரணம் தம்மை ஒரு அரசனாக வெளிப்படுத்துவதற்கு தான் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. அப்படி அவர் வெளிப்படுத்தியும் இஸ்ரவேலர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவேதான் பரிசுத்த ஆவியானவர் மத்தேயு அப்போஸ்தலனாகிய மத்தேயுவை கொண்டு இந்த உண்மையை மத்தேயு சுவிசேஷத்திலே கொண்டு வர திட்டமிட்டு இந்த பட்டியலிலே அதை குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலரை ஆளுகை செய்வதற்காக வந்த ஒரே அரசன், ஒரே தலைவன் என்பதை குறிப்பிடவே இந்த ராஜாக்களின் பட்டியலிலே இயேசு கிறிஸ்துவனுடைய பெயர் வருகிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து நம்மையும் ரட்சித்து இந்த வனாந்திர வாழ்க்கையிலே நம்மை நீதியிலும் நேர்மையிலும் நியாயத்திலும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் ரட்சிக்கப்பட்டவர்களானால் இன்றைக்கு அவர் நம்மை நீதியிலும் நியாயத்திலும் வழி நடத்துகிற ஒரே அரசனாக, ஒரே தலைவனாக இருக்கிறார் என்பதை நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் தெரிவிக்க, வெளிப்படுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அடுத்த தொடரில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு இருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.